Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபேமிலியோட ஸ்மார்ட் பஜார் போயிருந்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அழகழகான ஹேர் பேண்ட்ஸு, கிளிப்ஸு, கம்மல்னு சொல்லிட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாடல் மாடலாக வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எல்லாமே பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதை தான் இன்றைக்கி உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஹேர் பேண்ட் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சாஃப்டாக ரொம்ப ஒரு சொல்லுவாங்க டச் அண்ட் ஃபீல்னு மாதிரி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஹேர் பேண்டோட விலையே வந்து நாற்பத்தொம்போது ரூபா போட்டிருந்தாங்க. உண்மையிலே அதோட டச் ஃபீல் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இந்த ரப்பர் பேண்ட் இது வந்து நம்ம வந்து அந்த டப்பாவுக்காக வாங்கலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. டப்பா வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அதோட விலையும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்போது ரூபா போட்டிருந்தாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கையிலே என்னோடய பொண்ணு இங்கேருந்து ஒரு அழகான குட்டி பேக்கை எடுத்துகிட்டு வந்து தோளில் போட்டுட்டு அம்மா அம்மா இதை வாங்கட்டுமான்னு சொல்லிட்டு என்கிட்டயும் அவங்க அப்பாக்கிட்டேயும் வச்சு கேட்டுக்கிட்டு இருந்தா. அந்த பேக்கும் உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து நம்ம அந்த மேக்கப் போடுவதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸ்பாஞ்ச், அந்த ஸ்பாஞ்சுங்க உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு இதை வந்து அவங்க திறந்து காமிச்சாங்க. அவ்வளோ ஒரு ட சாஃப்டாக இருந்தது. நம்ம ஸ்கின்னில் பச் வச்சாலே தெரியாது, படுறதே தெரியாது, அந்த மாதிரி சாஃப்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், நான் எதுக்கு அப்படி சொன்னேன்னா அந்த ஸ்ட்ராபெரி, அந்த வாட்டர் மெலன், லெமன் அந்த மாதிரி இது வந்து பார்க்குறதுக்கு உண்மையிலே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் எப்படி இருந்ததுன்னா ரப்பர் சிலிக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்தது. நான் இதை போன தடவை போயிருக்கையிலே அந்த ஒரு செட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த இந்த ஹேர் பேண்ட்ஸ் வந்து பார்க்குறதுக்கே உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ட்வின் பேபிலாம் இருந்தாங்கன்னா ஒன்று போல் வச்சு விட்றதுக்கு உண்மையிலே அழகாக இருக்கும். அப்புறம் இந்த இந்த ரப்பர் பேண்ட் வந்து பேக்கெட்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்போது ரூபா போட்டிருந்தாங்க. அந்த ரப்பர் பேண்டு வந்து அந்த பேக்கெட்டுக்காக வாங்கலாம், அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அப்புறம் அது உள்ளே கிடக்கிற அந்த பிங்க் கலர் வந்து உண்மையிலே கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த பேக்கெட்டை வந்து டச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தது. ஏன்னா அது அவ்வளோ ஒரு அழகாக ஸ்மூத்தாக வழுவழுன்னு அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த ஆனால் இவ்வளோ ரப்பர் பேண்ட்ஸ் நமக்கு தேவையில்லை, அதனால் அப்படியே சொல்லிட்டு நம்ம அடுத்த செக்ஷன் போயிட்டோம். இது இங்கே என்னடான்னா என்னோடய பொண்ணு இந்த முடி மாதிரி இருக்க கிளிப்ஸை வச்சு தூக்கி பார்த்துக்கிட்டு இருந்தா. இதோட விலை என்ன எவ்வளோன்னு பார்த்தேன். அதில் வந்து பின்னாடி வந்து ப்ரைஸ் டேக்லாம் போடலை. வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நீங்களும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? இது வந்து எவ்வளோ இருக்கும், இது இதில் காட்டுற இந்த ப்ரைஸ் வந்து இதுக்கு ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இந்த மல்டி கலர் இந்த ஹேர் பேண்ட் வந்து உண்மையிலே ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் பார்த்ததுலேயே இந்த ஹேர் பேண்ட்குள்ளே ப்ரைஸ் மட்டும்தான் கரெக்டாக இருந்த மாதிரி இருந்தது, நாற்பத்தொம்போது ரூபா. மீதியெல்லாம் கொஞ்சம் டூ மச்சாக தான் இருந்துச்சு. நடு நடுவே என்னோடய பொண்ணுங்களை பார்த்திங்கன்னா ஒருத்தி பேக்கை தூக்கிட்டு வரதும், ஒருத்தி நை நெய் பாலிஷை தூக்கிட்டு வரோம், ஹேர் பேண்ட் தூக்கிட்டு வரோமா மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் நம்ம இந்த கேர்ள் பேபிக்கு வைப்போம் இல்லையா, அந்த ரீத்து இந்த ஸ்டோன் வச்சது உண்மையிலே பார்க்குறதுக்கு இந்த மல்டி கலரில் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. கலர் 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 கலராக. விலை பார்த்திங்கன்னா அதில் நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா போட்டிருந்துச்சு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப அழகழகாக வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. எனக்கு எல்லாத்த விட ஹைலைட்டாக கம்மல் கலெக்ஷன்ஸ் இதில் வீடியோவில் வரும் பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எனக்கு அங்கே இருந்த கம்மல்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியாக போடுற மாதிரின்னு சொல்லிட்டு வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. கம்மலோட கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப யூனிக்காக இருந்தது. உண்மையிலே நான் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இது வரைக்கும் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்ததில்ல. அந்த மாதிரி யூனிக் கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த அந்த நெட்டு கிளாத் மாதிரி வந்துச்சுல, அந்த கிளிப்பு வந்து எழுபத்தி ஒம்பது ரூபா போட்டிருந்தாங்க. இது வந்து நார்மலாக ட்ரெஸ்க்கு போடலாமே நல்லாயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். விலை பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒம்பது ரூபா போட்டிருந்தாங்க. ஜஸ்ட்டு இதில் என்ன இருக்குன்னே எனக்கு தெரியல. இதுக்கு வந்து எழுபத்தி ஒம்பது ரூபா ப்ரைஸ் வந்து எனக்கு கொஞ்சம் டூ மச்சாக தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஹேர் பின் அதில் வந்து கொஞ்சம் கலர் கலராக ஸ்டோன்ஸ் வச்சு பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. விலை தான் கொஞ்சம் நூற்றி ஐம்பத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருந்தாங்க. உண்மையிலே ஒரு ஜோடி ஹேர் கிளிப்ஸ் இந்த ஹேர் இந்த ஹேர் பின் வந்து நூற்றி நாற்பத்தொம்போதுனா கொஞ்சம் ப்ரைஸ் டூ மச்சாக தான் இருந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படி எங்கே திரும்பினாலும் அந்த மாதிரி மல்டி கலர், அப்புறம் இந்த அந்த பாசி வச்சு அந்த பேர்ல்ஸ் வச்சுலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து நம்ம கொஞ்சம் முடி ஜாஸ்தியாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணுற அந்த மாதிரி கிளிப்ஸாக இருந்துச்சு. நமக்கு இதெல்லாம் தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நவுண்டுட்டேன். இதெல்லாம் பார்த்துட்டு நவுண்டுட்டு இருக்கையில என்னோடய பொண்ணு வந்து நெய் பாலிஷ் எடுத்துருந்தா. அந்த நெய் பாலிஷ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவா, அதாவது தொண்ணூற்றொம்பது ரூபா போட்டிருந்தாங்க.
சரி, அவங்க ஒரு பக்கம் பார்க்குறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. நாங்கள் நான் ஒரு பக்கம் வீடியோ எடுக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தேன்.
ரொம்ப டூ மச்சாக தான் இருந்துச்சு.
இந்த பிரேஸ்லெட் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு.
அப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி நியூ பார்ன் பேபிஸ் கலெக்ஷன் மாதிரி இருந்துச்சு.
பார்க்குறதுக்கு ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருந்துச்சு.
உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நியூ பார்ன் பேபிஸில் ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு கூட வைக்கலாம்.
ஆனால் விலை மட்டும் இரநூத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா போட்டிருந்தாங்க.
அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ரொம்ப டூ மச்சான ப்ரைஸ் தானே, இது ஆமாவா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த கிளிப்ஸு உண்மையிலே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது, ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. அதோட விலை பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தொம்போது ரூபா போட்டிருந்தாங்க. உண்மையிலே இந்த கிளிப்பு வந்து நல்லா வலுவலுன்னு ஷைனிங்காக கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. நூற்றி இருபத்தொம்போது ரூபா வந்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகம் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்புறம் இந்த மாதிரி கிளிப்பு நம்ம ஏற்கனவே வந்து லோக்கல் மார்க்கெட்டில் வந்து காமிச்சோன்னே பிளாட்ஃபார்ம் மார்க்கெட்டில் முப்பது ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க. இங்கே எழுபத்தொம்போது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னு எனக்கு தெரியல. அப்புறம் இந்த கிளிப்பு வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் இருக்கிற அந்த ஸ்டோன்ஸ் மாதிரி அந்த ஒர்க்கு வந்து எனக்கு ரொம்ப உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் அந்த English colour light pink, baby பிங்க்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லைட் பிங்க், அப்புறம் இந்த டைமண்ட் மாதிரி இதெல்லாம் உண்மையிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. குட்டி குட்டி அந்த மைல்டு நியூட்டாக சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்களா ம அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு.
உண்மையிலே அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக வைப்பாங்களா அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த கிளிப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெலாம் வச்சுட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன் மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. இது ஒரு நீட்னஸ் ஒரு லுக்கில், அதாவது வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு போட்டால் இது கரெக்டாக இருக்கும்ல அந்த மாதிரி கிளிப்ஸு அப்படி தான் எனக்கு தோணுச்சு. இதோட விலை பார்த்திங்கன்னா அதில் அது நாற்பத்தொம்போது ரூபா போட்டிருந்தாங்க. இதில் இந்த குட்டி குட்டி மூணு கிளிப்பு சேர்ந்தால இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றொம்பது ரூபா போட்டிருந்தாங்க. ஆனால் இதோட டச் வந்து வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்படியே ஒரு சாஃப்டாக வலுவலுன்னு அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலாக இருந்துச்சு. நான் அதுக்காகவே திரும்ப திரும்ப டச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன் அந்த கிளிப்ஸை. அந்த நான் ஃபஸ்ட்டு காமிச்சதும் தொண்ணூற்றொம்பது ரூபா. இந்த செட்டாக இப்போ இந்த மூணு டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குல்ல, இதுவும் தொண்ணூற்றொம்பது ரூபா தாங்க. அது சொன்னேன் இல்லையா, அது உண்மையிலே தொடுறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ஃபீலிங்ஸ் ரொம்ப ஒரு ந ஒரு அழகாக ஸ்மூத்தாக இருந்துச்சு. இப்போ அடுத்தால பார்த்திங்கன்னா கம்மல் கலெக்ஷன்ஸ் வரும் பாருங்கள். எனக்கு நான் பார்த்ததுலேயே ரொம்ப பிடிச்சது வந்து கம்மல் கலெக்ஷன்ஸு தான். ஏன்னா அவ்வளோ ஒரு வெரைட்டி வெரைட்டியாக யூனிக் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதெல்லாம் கூட சுமாராக தான் இருந்துச்சு. இது வந்து இந்த ஃபெதர் அந்த ஃபெதர் மாதிரி இருந்துச்சு. ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த இன்னும் பின்னாடி வீடியோவில் வரும் பாருங்கள், குட்டி குட்டி கம்மலாக இருக்கும். அது அதோட ஒர்க்கே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம நார்மலாக ஒரு ஒரு ஸ்டைலிஷான ஒரு ட்ரெஸ் போட்டால் போடுவோம்ல அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா போட்டிருந்தாங்க. இதெல்லாம் கூட ஓரளவுக்கு பா வித்தியாசமாக இருந்துச்சு, அவ்வளோதான். ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் விலை பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, பின்னாடி அந்த கிளிப் அந்த இது அந்த பக்கல் மாதிரி அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட சேர்ந்தது மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன கம்மல், இதைத்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்னேன், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுவும் இதுக்கு பின்னாடி அடுத்தடுத்து வர இதெல்லாம் பாருங்கள், ஒரு யூனிக்காக இருக்கும். சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அவ்வளோ ரொம்ப பிடிக்கவும் செஞ்சுருந்துச்சு. இந்த வருது இல்லையா, இந்த செட்டில் வந்து நான் ஒரு செட்டு எடுத்துக்கிட்டேங்க. உண்மையிலே அவ்வளோ அழகாக இருந்தது. மூணு க செட்டுக்கு அதான் மூணு பேர் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. நான் எனக்கு ஒரு செட்டு வீட்டுக்கு வாங்கிக்கிட்டேன் பிள்ளைங்களுக்கு. கம்மல் கலெக்ஷன்ஸ் வந்து உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம ஒரே வீடியோவாக பண்ண முடியாது. ஏற்கனவே வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எட்டு நிமிஷம் தாண்டி போய்கிட்டு இருக்கு. கண்டி கண்டிப்பாக இதோட தொடர்ச்சியாக நான் இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த பட்டர்ஃப்ளை கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.